மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்கள் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று.
அதனால உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோ பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்க பேசி அனுப்புனீங்கன்னா சேனல்ல போட்டு சேனல் மூலமா உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்க வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கி இருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேரு. மற்றதை ஆராய்ச்சி பண்றது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்க தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணம்ன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று.
அதனால உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. பையனுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். யாருக்காவது திருமணம் ஆகணும், ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். எனக்கு வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தா நீங்க பேசி போட்டு தீர்வு எல்லாம் உண்டு. வீட்டில் திருமணம் தொடர்பு சேவையை நீ திரும்ப ஒன்று உங்கள் படுத்துறது 6000. ஸோ நம்பர்ல 30 போட்டு கனெக்ட்.
புதிய மையம் இதுல வரனை நாங்க உங்க கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னா சேனலில் போட்டு சேனல் மூலமாக உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்கள் வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேர். மற்றதை ஆராய்ச்சி பண்ணுறது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால் உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்கள் வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ளே இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒன்று புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளோட வீடியோவை பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்க பேசி அனுப்புனீங்கன்னா சேனல்ல போட்டு சேனல் மூலமா உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இதுக்கு வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்க வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கி இருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேரு. மற்றதை ஆராய்ச்சி பண்றது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்க தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒன்று. அதனால உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்க வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்திக்கிறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்திங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களோட வீடியோ, உங்களை பற்றி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ள இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனலில் போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30 செகண்ட்ஸ் வீடியோவை நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரனை நாங்க எங்க மூலியமா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க.
இனி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய மக்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்றாங்க. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு திருமணம் ஆகல அப்படின்னா நிறைய பேர் திருமண தகவல் மையம் மாதிரி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னாங்க. இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஆளோட வீடியோ பேசி அனுப்பணும். என் பேர் முனுசாமி, எனக்கு வந்து வயசு இது, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளோ தகுதி உள்ள ஒரு பெண் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட வீடியோ நீங்க பேசி அனுப்புனீங்கன்னா சேனல்ல போட்டு சேனல் மூலமா உங்களுக்கு தீர்வு தருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. இது வந்து பதிவு கட்டணம்லாம் உண்டு. உங்களுக்கு யாருக்காவது உங்க வீட்டில் ஆணோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகணும்னா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக இந்த சேவையை நாங்கள் தொடங்கி இருக்கோம். வந்து இது வந்து ஆன்லைன் வரன் அப்படின்னு பேரு. மற்றதை ஆராய்ச்சி பண்றது, பார்க்கறது, தேடுறது, அனுபவிக்கிறது எல்லாமே நீங்க தான் போய் பார்த்துக்கணும். ஏன்னா திருமணன்றது ரொம்ப ரிஸ்கான ஒண்ணு. அதனால உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது எங்க வேலை. அதுக்கப்புறம் ஆராயறது, பயன்படுத்துறது எல்லாமே உங்களுடைய வேலை. ஸோ இந்த திருமண சேவையை பயன்படுத்தினா வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களோட வீடியோ, உங்களை பத்தி சின்ன ப்ரொஃபைல் 30 செகண்டுக்குள்ள இருக்கணும், அனுப்பி விடுங்க. சேனல்ல போட்டு எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துகிறோம்.
நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இரு மனங்களை இணைக்கும் புதிய முயற்சி சாய் திருமண மையம் அப்படின்ற மாதிரி ஒரு எங்க சேனல் மூலியமா நாங்க ஒரு புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வரனை நாங்க வந்து அமைச்சு கொடுக்க போறோம். உங்க வீட்டுல ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாம இருந்தாங்கன்னா உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வரனை அமைச்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சேனல்ல நாங்க வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கோம். இருமணம் சேரும் திருமணம் அப்படின்ற மாதிரி உங்களை பத்தியான 30